அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகாவில் இடியம்பட்டி கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கடவூர் அரசு மருத்துவமனையிலிருந்து நானூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கடவூர் திண்டுக்கல் மாவட்ட நெடுஞ்சாலை மீது இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து தரகம்பட்டியிலேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தரகம்பட்டி பத்திரப்பதிவுத்துறையின் கீழ் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், red soil, செம்மண் நிலம். இந்த நிலத்தில் போர்வெல் FREE EB சர்வீஸ் வசதி இருக்குது. ஷீட் வீடு ஒன்று பழுதடைந்த நிலையில் இருக்குது. கொஞ்சம் ரிப்பேர் பண்ணால் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாடுகள் வளர்ப்பதற்கு ஷெட் வசதி இருக்குது. இப்பொழுது இந்த நிலத்தில் பயிர்கள் எதுவும் பயிரிடப்படலை. இதற்கு முன்னாடி மல்லி பயிரிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். On road property, தார் ரோடு முகப்பிலே வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றம்பது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனர், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நீங்கள் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு பத்து ஏக்கர் எழுபத்தேழு சென்ட்டு. ஒரு ஏக்கர் பதினாலரை லட்சம் சொல்கிறாரு. ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகாவில் ஒரு செம்மண் நிலம் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.